நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவி. இவன் உங்களில் ஒருவன்.
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து வரை உள்ள
இந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் ஒன்றாம் வகுப்பு படித்த தமிழ் மாணவர்கள் பயன்படுத்திய புத்தகம் இது. தமிழ்நாடு அரசு பாடநூல் கழகம் வெளியிட்டது. அதை இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒவ்வொரு பக்கமாக நம்ம பார்க்கலாம். முதல் பக்கம் இப்படி தான் இருந்தது. தமிழ்நாடு பாடநூல் நிறுவனம் ரொம்ப அழகாக கொடுத்துருக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது எந்த ஆண்டு பதிப்பிக்கப்பட்டது அப்படிங்கிறத பாருங்கள். முதல் பதிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, மறுபதிப்பு எண்பத்தி இரண்டு. இவங்கெல்லாம் இந்த நூல் ஆசிரியர்கள் யார் யார் அப்படிங்கிறது. இதில் தேசிய கீதம் போட்டிருக்கிறாங்க. முதல் பக்கம் அழகாக வண்ணத்தில் இருக்குது. தேசிய கீதத்துக்கான பொருள் இந்த பக்கம். அதன் பிறகு தேசிய ஒருமைப்பாட்டு உறுதிமொழி, இங்கே தமிழ் தாய் வாழ்த்து. இங்கே பார்த்தீங்கன்னா கடவுள் வணக்கம்ங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு வரைக்குமே இருந்திருக்குது. இப்போ இல்லை, அது இருந்திருக்கிறது ஒரு அடையாளம் அது. இங்கே வந்து திருந்திய சிறுவன், ஒரு பையன் வந்து வாழைப்பழத்தோட போடுறான், சாப்பிட்டுட்டு வெளியே போடுறான், அவனே வழுக்கி விழறான் அப்படிங்கிறத சொல் சொல்லக்கூடியது. எடுத்ததுமே இந்த ஒன்றாம் வகுப்பு பாடத்தில் கதை தான் வந்திருக்குது. அதை இங்கே காட்டுறோம். இது நான் சின்ன வயசில் படித்த கதை, அது நினைவூட்டுது. ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு அப்படிங்கிறது. ரெண்டு ஆடு, ஒரு ஆட்டுக்கு எட்டலை தீனி, அதனால் இன்னொரு ஆடு கூட சேர்ந்துட்டு அது மேலே ஏறி சாப்பிட்ற மாதிரி அந்த கதை. இது வந்து விறகு வெட்டியும் வனதேவதையும், ரொம்ப ஃபெமிலியரான கதை. எவ்வளோ அழகாக ஒரு படத்தில் வரைஞ்சிருக்கிறாங்க வண்ணத்தில். இதற்கப்புறம் என்னென்னா முதல்ல ஒரு மூணு கதைகளை அறிமுகப்படுத்திட்டு எழுத்து அறிமுகப்படுத்துகிறாங்க. ஆக்கா ஈக்கி, ஆனா அம்மா, அது என்ன ஏது அப்படிங்கிறத படத்தோட இங்கே கொடுத்துருக்குறாங்க. அதன் பிறகு உயிரெழுத்துக்கள் எது அப்படிங்கிறத இங்கே சொல்லியிருக்கிறாங்க. அந்த சிவப்பு வண்ணத்தில் இருக்கிறதெல்லாம் நெடில், பச்சை வண்ணத்தில் இருக்கிறது குறில். இங்கே வந்து ஆ ஆ ஈ கி கி ஒவ்வொரு இதுக்குமே ஒரு சொல் வச்சிருக்கிறாங்க. ஆ இதுவோர் அத்திப்பழம், ஆ என்பவன் ஆசைப்பட்டான், ஈ என்பவன் இதோ என்றான், ஈ என்பவன் ஈ என்றான், ஊ என்பவன் உரி என்றான், ஊ என்பவன் ஊது என்றான், ஏ என்பவன் எனக்கு என்றான், ஏ என்பவன் ஏது என்றான். இந்த மாதிரி அந்த அத்திப்பழத்தை வச்சு அகர வரிசையில் ஒரு கதை பாடல் மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து இங்கே இக்கு இங்கு இச்சு இந்த மெய் எழுத்துக்கள் அதை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அதற்குரிய பொருட்கள், நம்ம அந்த குழந்தைங்க நம்ம அன்றாடம் பயன்பாட்டில் இருக்க பொருட்களை வரைஞ்சி அதுக்காக பண்ணியிருக்கிறாங்க.
இங்கே மெய்யெழுத்துக்கள் இங்கேயும் கொடுத்துருக்குறாங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பாட்டு, கசட தபர வல்லினம் ஞஞன நமன மெல்லினம், அந்த அந்த பாடல். அப்புறம் இங்கே பாடல் வந்துடுது. முதல்ல ஒரு மூணு கதை, அப்புறம் எழுத்துக்களை அறிமுகம் பண்ணாங்க, சொற்களை அறிமுகம் பண்ணுறாங்க, அப்புறம் பாட்டுக்கு வந்துட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உயிர்மெய் எழுத்துக்கு வந்தாச்சு. காஞாச்சா அந்த இதுக்கான படங்களையும் சொற்களையும் அவங்க அழகாக காமிச்சிருக்கிறாங்க. உயிர்மெய் எழுத்துக்கள் மறுபடியும் அது மீட்டுருவாக்கம். அப்புறம் இங்கே என்ன அப்படின்னா அந்த தன்னகரத்துக்கான சொற்களை சொல்லி அதை அறிமுகப்படுத்துகிறாங்க பசங்களுக்கு. இங்கே அலை, ஆடை, அந்த உயிரெழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள் சேர்ந்த சொற்களெல்லாம் இவங்க பண்ணுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பாடல், அழகர் ஆணை அப்படின்னு சொல்லிட்டு, யானைன்னு இல்லை பார்த்துக்கோங்க, ஒரு கலோக்கிய லாங்குவேஜில் ஒரு எப்போதும் வழக்காறு அந்த பயன்படுத்தக்கூடியதில் ஒரு அழகர் ஆணை அப்படிங்கிற ஒரு பாட்டு. கடல். இப்போ என்ன ஆகுதுன்னா உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர் மெய்யெழுத்து இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்ற மாதிரி இக்கு கூட்டல் ஆ க, இக்கு கூட்டல் ஆ கா அப்படிங்கிற மாதிரியான எழுத்து சேர்மானத்தை சொல்லி அதனால் உருவாகும் சொற்களையும் இங்கே அழகாக வகைப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த மாதிரி அவங்க தொடர்ந்து இக்குல இருந்து காக்கா கீக்கி கூக்கு அந்த மாதிரி பண்ணுற மாதிரி இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, அதை செஞ்சுருக்கிறாங்க. கவு வரைக்கும் வந்திருக்கு. இங்கே வந்து அக்கு ஆயுத எழுத்து, இதில் எதுவும் சொல்லுன்றவங்க இந்த மாதிரி முடிச்சிட்டாங்க. இது முடித்த பிறகு இந்த இடத்துல மூன்று பூனைகள் பாட்டு, பூவண்ணன் எழுதினது. ரொம்ப அற்புதமாக இருக்கும் இந்த பாட்டு பாடுறதுக்கு. நம்ம வாய்ப்பாட்டில் பார்த்துருப்போம் எப்படி உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து எப்படிங்கிறதெல்லாம் இதில் இருக்கும். இதெல்லாம் மனப்பாடம் பண்ணிட்டு வர சொல்லுவாங்க, அதெல்லாம் என் நினைவுக்கு வருது. இங்கே முயல் பற்றிய பாடல் ஒன்று இருக்குது. இங்கே படத்தோடு சேர்த்து படி. இந்த உருவம் வந்து அந்த குழந்தைங்களுக்கு தெரியும், இது என்னன்னு சொல்லணும். சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த வாக்கியத்தை சேர்த்து படிக்கணும். அதான் பூனை பால் குடிக்கும், யானை மரம் முறிக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த குழந்தைங்களுக்கு படிக்கணும். கிட்டத்தட்ட அந்த குழந்தைங்க நிறைய எழுத்துக்களும் சொற்களும் அறிமுகமாகுது. இங்கே படத்தோடு சேர்ந்து படிங்க. அதே மாதிரி இந்த பறவைகளை இங்கே அறிமுகப்படுத்துகிறாங்க. இங்கே ஆறு சுவைகள், இனிப்பு, கசப்பு, அந்த இதெல்லாம். நிறங்கள் பலவிதம்ங்கிறது இங்கே. அப்புறம் மனிதர்களை பற்றி, ஆண் யாரு, பெண் யாரு, அதில் உறவு முறைகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் இதில் அறிமுகப்படுத்துகிறாங்க.
அடுத்து ஒருமை பன்மை, ஒன்றிலிருந்து பத்து வரைக்குமானது. ஒரு கன்று, இரண்டு கன்றுகள், ஒரு பூ ஐந்து பூக்கள், ஒரு கல் ஒன்பது கற்கள், ஒரு பழம் பத்து பழங்கள் அப்படின்ற மாதிரி. அப்புறம் பாடல், ஆடுவேன் பாடுவேன் ஒரு பாடல், அப்புறம் பட்டாம்பூச்சிங்கிற ஒரு பாடல், இங்கேயும் ஒரு பாடல், பாரதிதாசன் எழுதிய பாடல் சின்ன பசங்களுக்கு நீலாங்கிற பாடல். அப்புறம் பயிர் வகைகளை பற்றி அவங்க சொல்கிறாங்க. அதாவது எது எது எப்படி சொல்லணுங்கிறது. உதாரணத்துக்கு மிளகாய் நாற்றுன்னு தான் சொல்லணும், நெற்பயிர் சொல்லணும், வாழை கன்று, தென்னம்பிள்ளை, அவரை கொடி, கத்தரி செடி, ஆலமரம். இது வந்து மரபு சொற்கள்னு சொல்லுவாங்க. மரபு வழியாக எப்படி எப்படி நம்ம சொல்லணுங்கிறது அதை இவங்க அறிமுகப்படுத்த பயிர் வகைகள்ங்கிற மூலமாகவே அதையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இங்கே காய்கள் பழங்கள் அப்படிங்கிறது, எங்கள் வீடு அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. இதுவும் நான் படித்த மாதிரி என் நினைவில் இருக்குது. இது எங்கள் வீடு, இது என் வீட்டு தோட்டம், இங்கே என்னெல்லாம் இருக்கும், இங்கே கிணறு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம். இந்த காலத்தில் கிணறுலாம் காணா போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் ஒலிகள், என்னென்ன சத்தம், நாய் எப்படி குலைக்குது, மாடு என்ன பண்ணும், மாடு குலைக்குமா குலைக்காது, மாடு கத்தும், யானை குலைக்குமா குலைக்காது, பிளிரும். இதுவும் மரபு சொற்கள் தான். இந்த மாதிரி அவங்களுக்கு பயன்படுத்திய பயன்படுகின்ற பார்க்கின்ற அந்த மிருகங்களை வச்சு அந்த மரபு சொற்களையும் அவங்க அழகாக புகுத்திருக்காங்க. இந்த இடத்துல தம்பிங்கிற பாட்டு, சின்னஞ்சிறு தம்பி பார், செல்லமான தம்பி பார், எச்சில் ஒழுகும் வாயை பார். ரொம்ப சிரிப்பாக இருக்குது நான் படிக்கிறப்போ. பூக்கள், பூக்களை பற்றி அறிமுகப்படுத்துகிறாங்க. தாமரை, செம்பருத்தி, முல்லை, மகிழம்பு, தாமரை அப்படிங்கிற இதை பற்றி சொல்கிறாங்க ஒரு பாட்டாக சொல்லிட்டு. தாத்தாவின் தாடி, இதுவும் எனக்கு பார்த்த நினைவாக இருக்குது. காட்டுப்பக்கம் தாத்தாவுக்கு காடு போல தாடியாம், மாடி மேலே நிற்கும் போதும் தாடி மண்ணில் புரளுமாம் அப்படின்னு ஒரு பாடல் தம்பி சீனிவாசன் அப்படிங்கிற எழுதினது. ஒருவேளை நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கும்போது படிச்சிருக்கலாமோ என்னவோ. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டில் யாரெல்லாம் ஒன்றாம் வகுப்பு படித்தீர்களோ கண்டிப்பாக நீங்கள் இந்த புத்தகத்தை தான் படித்திருக்கிறீர்கள்னு நினச்சிக்கோங்க. இங்கே உடல் உறுப்புகளை இங்கே அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இங்கே ஆத்திச்சூடி ஒன்றுலேருந்து இருபத்தஞ்சி வரைக்குமான ஆத்திச்சூடி செய்யல இங்கே வச்சுருக்கிறாங்க. ஏறத்தாழ ஒன்றிலிருந்து ஐம்பத்தி நான்கு பக்கங்கள் கொண்ட ஒரு புத்தகத்தை நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, ஓர் ஆண்டு முழுக்க படிச்சிருக்கீங்க. ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குதானே? எனக்கு பழைய நினைவுகளுக்கு போன அந்த சந்தோஷம் வந்தது. இதே மாதிரி வேறொரு புத்தகம் கிடைக்கும்போது மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.